المكتب التعاوني للدعوة والإرشاد وتوعية الجاليات بالأحساء.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، محمد رسول الله.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يقول الله تعالى في محكم تنزيله العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور. புகழனைத்தும் இவ்வையகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கின்ற ஏகவல்ல நாயன் அல்லாஹ் ஒருவனுக்கு என்றும் சாந்தியும் சமாதானமும் உத்தம நபிநாதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும் அன்னவர்களை பின்பற்றி வாழ்கின்ற அனைவர்கள் மீதிலும் நின்று நிலவ வேண்டுமென்று பிரார்த்தித்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகான அருமையான இன்பகரமான ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான். ஆனால் அந்த வாழ்க்கையை காலம்பூராக வாழ்வதற்கல்ல, குறிப்பிட்ட சில எண்ணப்படக்கூடிய சில நாட்களை பெற்றவனாகவே இந்த உலகத்துக்கு வந்து வாழ்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்தின் நிலையை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்து வாழ் வாழ்கின்ற ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அவர்களுக்கு என்று ஒரு சுற்றுச்சூழலை அமைத்து கொண்டு அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெயரை பயன்படுத்தி நல்ல நாலு வேலைகளை செய்து அவர்களுக்கென்று குடும்பங்கள், பிள்ளைகள், அதே போன்று அவர்களுடைய அவர்கள் வாழக்கூடிய அந்த சமூகம், அவர்கள் சம்பாதித்த சொத்துக்கள், இப்படியெல்லாம் நிறைய வஸ்துக்களை எல்லாம் சேகரித்து ஒரு மனிதன் அவனுக்கு ஒரு அந்தஸ்தை பெற்றவனாக இந்த உலகத்தில் வாழ்கின்றான். கண் குளிர்ச்சியை கொடுக்கக்கூடிய பிள்ளைகள், இன்பகரமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, குறி சுருக்கமாக சொல்ல போனால் நிரந்தரமாக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்றே ஒவ்வொரு மனிதனும் நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு கவிஞன் அழகான முறையில் யதார்த்தத்தை உணர்த்து காட்டுகின் உணர்த்தி காட்டுகின்ற அடிப்படையில் சொன்ன அந்த வசனங்கள் எங்களுடைய இந்த வாழ்க்கையின் உண்மை தன்மையை ஒரு முறை திரும்பி பார்ப்பதற்கு சிந்திக்க தூண்டக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, தஸவ்வத் மினத் தக்வா ஃபஇன்னக லா தத்ரி இதா ஜன்ன லைலுன் ஹல் தஈஷு இலல் ஃபஜ்ரி ஃபகம் மின் ஃபதா அம்சா வ அஸ்பஹ தாஹிகா வகத் நுசிஜத் அக்ஃபானுஹு வஹுவ லா யத்ரி வகம் மின் அரூசின் ஸய்யனுஹா லிஸௌஜிஹா وقد قبضت أرواحهم ليلة القدر وكم من صغار يرتجى طول عمرهم وقد أدخلت أجسادهم ظلمة القبر وكم من صحيح مات من غير علة وكم من سقيم عاش هينا من الدهر. அன்பார்ந்த சகோதரர்களே, ஏ மனிதா, நீர் இறை அச்சத்தை அதிகப்படுத்திக் கொள். ஏனென்றால் இரவு வந்துவிட்டால் விடியற்காலை வரை நீ வாழ்வாயா என்று உனக்கு தெரியாது. எவ்வளவோ வாலிபர்கள் சிரித்தவர்களாக காலை பொழுதையும் மாலை பொழுதையும் அடைந்தார்கள். ஆனால் அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய உடம்பை அவர்களுடைய கஃன் துணி அவர்களை சுற்றி கொண்டது. எவ்வளவோ மண பெண்கள் தன்னுடைய மணமகனுக்காக அலங்கரிக்கப்பட்டனர். ஆனால் அவர்களுக்கென்று நியமித்து நியமிக்கப்பட்ட அந்த இரவில் அவர்களுடைய உயிரோ பறிபோய்விட்டது. எவ்வளவோ சின்ன பிள்ளைகள் நிறைய காலங்கள் நிறைய ஆயுள் பெற்று வாழ்வார்கள் என்று நினைக்கப்பட்டது. ஆனால் இருள் சூழ்ந்த மண்ணறையில் அவர்களுடைய உடல்களோ புதைக்கப்பட்டது. இன்னும் எவ்வளவோ நல்ல மனிதர்கள், ஆரோக்கியமானவர்கள் காரணமே இல்லாமல் இறந்து போனார்கள். இன்னும் எவ்வளவோ நோயுற்றவர்கள் காலம் பூராக நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தனர். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வார்த்தைகள் உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையின் நிரந்தரமற்ற தன்மையை சுற்றி காட்டக்கூடியதாக இருக்கிறது. நானும் நீங்களும் எவ்வளவு காலம் வாழ இருக்கிறோம் சகோதரர்களே? நூறு வருடங்கள் பின்னால் சென்று பாருங்கள். இந்த உலகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்தவர்களாக இருக்கலாம், அராஜகம் செய்து கொண்டவர் இருந்தவர்களாக இருக்கலாம், பெரும் பெரும் செல்வந்தர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் அவர்களை மரணம் வந்து தீண்டியதையே தவிர வேறெதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த யதார்த்த தன்மையை ஒவ்வொரு முஸ்லிமுக்கும், ஏன் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹ் உணர்த்துகின்ற பொழுது, குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சந்தித்தே தீர வேண்டியிருக்கிறது. வ இன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, நிச்சயமாக உங்களுடைய கூலிகள் பரிபூர்ணமாக கொடுக்கப்படுவது மறுமை நாளில்தான். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின்னார், எவரொருவர் நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பு பெற்று வஉத்ஹிலல் ஜன்னா, சுவர்க்கத்தில் நுழைந்து கொண்டாரோ, ஃபக்கத் ஃபாஸ், அவர் மட்டுமே வெற்றி கொண்டு விட்டார். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர், ஏமாற்றக்கூடிய ஒரு பொருளாகவே அன்றி இந்த உலகமே உலகம் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகின்றான் சூரா ஆல இம்ரான் நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில். அன்பார்ந்த சகோதரர்களே, மரணத்தை விட்டு யாருக்கும் தப்பி வாழ முடியாது. நியமிக்கப்பட்ட நேரத்தில் மரணம் வந்து தீரும். ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத், நீங்க எங்க இருந்தாலும் உங்களை மரணம் வந்து அடையும். வலவு குந்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, கடினமாக பலமாக கட்டப்பட்ட கோட்டையில் தான் நீங்கள் இருந்தாலும் மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும் என்று அல்லாஹ் சூரத்து நிசா எழுபத்தி எட்டாவது வசனத்தில் சொல்லுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இந்த மரணத்தை பற்றி இப்படி தெளிவாக சொல்லுகின்றான் இறைவன். ஆனால் இந்த மரணத்துக்காக எதை நானும் நீங்களும் தயார் செய்து வைத்திருக்கிறோம் என்பதை. அன்பார்ந்த சகோதரர்களே, அதனால்தான் இந்த உலகத்தில் ஒருவன் இறந்து போகின்ற நேரத்தில் சந்தோஷமாக இறந்து போவதற்கான வழியை இறை தூதர் எங்களுக்கு காட்டித் தருகின்றார்கள். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஒரு முறை அகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிமன்கிபி, ஒரு நாள் இறை தூதர் என்னுடைய தோள் புயத்தில் கை வைத்து சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீப், இந்த உலகத்தில் நீர் அறிமுகமற்றவராக இரி, அவ் ஆபிரி சபீல், அல்லது ஒரு பாதையினூடாக கடந்து போகக்கூடியவராக இரி என்று சொல்லி. எவ்வளவு தெளிவான ஒரு உண்மை சகோதரர்களே. இந்த உலகத்தில் அறிமுகமற்றவராக இருக்கின்ற நேரத்தில் எங்களுக்கு பல பிரச்சனைகள் குறையும். இன்றைக்கு தன்னுடைய பிரபல்யத்தை, தன்னுடைய பெயரை நிலைநிறுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த உலகத்தில் செயல்படுகின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள். என்னுடைய பேர் சிறந்து விளங்க வேண்டும், என்னுடைய பெயருக்கு பின்னால் ஒரு பட்டம் சூடப்பட வேண்டும், அப்படியான காரணங்களுக்காக இந்த மறுமையை, இந்த மரணத்தை மறந்து வாழக்கூடிய சகோதரர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, எவ்வளவுதான் இந்த உலகத்தில் பட்டங்களை பெற்றாலும் மரணத்தை மறந்து வாழ்ந்தவர்களுக்கு அந்த பட்டங்கள் கூட இழிவாகத்தான் கிடைக்கும் சகோதரர்களே. எனவே அழகாக இறை தூதர் காட்டுகின்ற வழி என்ன? இந்த உலகத்தில் அறிமுகமற்றவராக இரி, அவ் ஆபிரி சபீல், அல்லது ஒரு பாதையினூடாக கடந்து செல்லக்கூடிய ஒரு மனிதனை போன்று இருந்துவிடு. பாதையினூடாக நாங்கள் போகின்ற நேரத்தில் நாங்கள் தேவையான பொருட்களை எடுத்துவிட்டு எங்களோட பயணத்தின் நோக்கம் இலக்க இலக்காக கொண்டு நாங்கள் நடைபோடுவோமே ஒழிய, பாதையில் இருக்கக்கூடிய எல்லாம் எனக்கு தேவை என்று சொல்லி நினைச்சிக்கொண்டு நாங்கள் போக மாட்டோம். இப்படியான ஒரு வாழ்க்கையாக ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை அமைந்து விட்டால் நிச்சயமாக அல்லாஹ் ஆரம்பத்தில் சொன்ன அடிப்படையில் ஃபக்கது ஃபாஸ், அவன் வெற்றி கொண்டு விட்டான் என்ற அந்தஸ்தை நிலையை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் மரணத்தை மையமாக வைத்து எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். கொஞ்சம் ஒரு நொடிப்பொழுது உங்களுக்கு நான் தருகின்றேன். காரணமே இல்லாம இறந்த சகோதரர்களை பற்றி நீங்கள் சிந்தித்து பாருங்கள். அதாவது மரணத்துக்கு ஒரு தினத்துக்கு முன்னால் நிறைய பேர் சொல்லியிருப்பார்கள், மரணத்துக்கு ஒரு தினத்துக்கு முன்னால் நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் தெரியுமா? ஆமா சகோதரர்களே, மரணத்துக்கு ஒரு நாளைக்கு முன்னால் என்ற சம்பவம் தெரியும். எப்பொழுது தெரியும் என்றால் அவன் இறந்ததுக்கு பின்னால் தெரியும். அவன் இறந்ததுக்கு பின்னால் அவர்கள் அந்த இறந்த மனிதன் யாரோடு எல்லாம் கதைத்தார்களோ அவர்கள் சொல்வதை வைத்து அறிந்து கொள்ளலாம். இறந்த எத்தனையில் இறந்த அத்தனை பேர்களில் எத்தனை பேர்கள் உங்களிடத்தில் நான் நாளைக்கு இறக்க இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்கள், அல்லது அவர்களுடைய அன்றாட பிரச்சனைகளை உங்களிடத்தில் எத்தனை பேர் சொல்லியிருக்கிறார்கள். ஆமா, அதைத்தான் பேசியிருப்பார்கள். சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்திருப்பார்கள். நாளைக்கு நான் இறக்க இறக்க இருக்கிறேன் என்பது உங்களுக்கு முன்கூட்டி ஒரு நாளும் அறிந்து கொள்ள முடியாது. அதனால்தான் அல்லாஹ் குர்ஆனில் மரணத்தை சொல்லும் பொழுது திடீரென வரக்கூடியது என்று சொல்லுகின்றான். திடீரென வந்து உங்களை குறுக்கிடும்.
குறுக்கிடுகின்ற நேரத்தில் நீங்கள் இறைவனை மறந்து இறைவனுடைய கடமைகளை கட்டளைகளை பின்பற்றாமல் அநியாயங்கள் செய்யக்கூடியவர்களாக நீங்கள் வாழ்ந்தால் எப்படி சகோதரர்களே நாளை மறுமையில் அல்லாஹ்விடத்தில் சுவர்க்கத்தை நீங்களும் நானும் கேட்பது? எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதனால் தான் இறை தூதர் எங்களுக்கு முன்கூட்டிய ஒரு உபதேசத்தை செய்கின்ற நேரத்தில் ஐந்து வருவதற்கு முன்னால் ஐந்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இக்தனிம் ஹம்சன் கபல ஹம்சின் ஷபாபக கபல ஹரமிக். வயோ வயோதிபம் வருவதற்கு முன்னால் உங்களுடைய வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வசிஹத்தக கப்ல சக்கமிக், நோய் வாய்ப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய ஆரோக்கியத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வகினாஅக கப்ல ஃபக்ரிக், உங்களுடைய ஏல் உங்களுக்கு ஏழ்மை வருவதற்கு முன்னால் உங்களுடைய செல்வந்தத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வஃபராகக கப்ல ஷுகுலிக், நீங்கள் நீங்கள் வேலை பளுகளை வேலை பளுக்கள் அதிகரித்த நிலைமையில் தள்ளப்படுவதற்கு முன்னால் உங்களுடைய ஓய்வை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இறுதியாக சொல்லுகின்றார்கள், வஹயாத்தக கப்ல மௌத்திக், உங்கள் உங்களுடைய வாழ்க்கையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மரணம் வருவதற்கு முன்னால். முன்னே கூறிய நாலு விஷயங்களும் நடந்துவிட்டால் திரும்ப ஒருவன், அதாவது ரெண்டு விஷயங்களை தவிர மற்ற எல்லாத்திலையுமே எங்களுக்கு என்ன திரும்ப கிடைக்கும். பிஸியாக இருந்தால் திரும்ப ஓய்வு கிடைக்கும். நோய் வாய்ப்பட்டால் நோய் குணமாவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல ஏழ்மை வந்துவிட்டால் வசதியுள்ள ஒருவராக வாழ்வ மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாலிபம் போய்விட்டால், வயோதிபம் வந்துவிட்டால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. அதே போன்று இறந்துவிட்டால் திரும்ப உலக வாழ்க்கை எங்களுக்கு கிடைக்காது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நானும் நானும் நீங்களும் இந்த இடத்தில் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க இருக்கிறோம். என்னுடைய மரணத்திற்காக நான் என்ன விடயங்களை, எவைகளை நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரு விடயம், அதாவது இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் நிறைய தேவைகள், நிறைய வேண்டுகோள்கள், நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அந்த எதிர்பார்ப்புகள் தான் என்னையும் உங்களையும் முன்னே செல்ல வைக்கிறது. நானும் நீங்களும் நான் ஒவ்வொரு நாளையும் மிகவும் இலகுவாக கடத்துகின்றோம் என்றால், ரொம்ப வேகமாக என்னுடைய உங்களுடைய காலங்கள் செல்லுகின்றது என்று சொன்னால், இவ்வளவு காலம் வாழ்ந்து விட்டேன் என்று ஆச்சரியப்படுகின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் வேறு எதுவும் அல்ல, இந்த உலகத்தில் கொண்ட மோகம், அதே போன்று மறுமையை மறந்த நிலைமை. மறுமையை மறந்து உலகத்தில் நாங்கள் மோகம் கொண்டு அதிகமாக தேட வேண்டும் என்றது இருக்கிறதே, எங்களுடைய காலத்தின் பெருமதியை எங்களுக்கு உணர்த்தாது. இப்படியான இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் போய், ஒவ்வொரு நிலையில் உள்ளவர்களிடத்தில் நாங்கள் போய் கேட்டால் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவென்று சொல்லி, ஒரு பணக்காரரிடத்தில் போய் உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன என்று கேட்டால் சொல்வார். என்ன சொல்லுவார்? நிறைய சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், நல்ல ஒரு இடத்துக்கு வரணும், இப்படியானவைகள் எல்லாம் சாதிக்கணும். இதுதான் அவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும்.
ஒரு ஏழை இடத்தில் போய் கேட்டால் என்ன சொல்லுவார்? அவரும் அதைத்தான் சொல்லுவார். இந்த ஏழ்மையிலிருந்து வெளியே வரணும், அதற்காக முயற்சிகள் எடுக்கணும். இப்படியான முறையில் அவருடைய எதிர்பார்ப்பை அவர் சொல்வார். ஒரு நோயாளி இடத்தில் போய் கேட்டு பார்த்தால் அவருடைய எதிர்பார்ப்புகள் முன்னே எதிர்பார்ப்புகள் ரெண்டையும் விட மாற்றமாக இருக்கும். என்ன சொல்லுவார்? எவ்வளவு காசு போனாலும் பரவாயில்லை, இந்த நோய் குணமாகிவிட்டால் அதே போதும். அதனாலதான் நாங்க பார்க்கிறோம் நிறைய லட்சக்கணக்கான காசிகளை எல்லாம் செலவழி செலவழிக்கிறார்கள். ஏன்? நோயிலிருந்து வெளிவர வேண்டும் என்று சொல்ற என்ற காரணத்தினால. அன்பார்ந்த சகோதரர்களே, இதே எதிர்பார்ப்பை ஒரு பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனிடத்தில் போய் கேட்டால் முன்னைய மூணு பேரை விட வித்தியாசமாக இருக்கும். என்ன சொல்லுவாரு? எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாவது படிச்சு இந்த பரீட்சையில நான் சித்தி அடைய வேண்டும், நல்ல இடத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, இதுதான் எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்புக்குத்தான் எதிர்பார்ப்புகள் தான் என்னையும் உங்களையும் முன்னே நடைபோட வைக்கின்றது. இப்படியான நிலைமையில் இருக்கிற நேரத்தில் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அருமையான உண்மையை சொல்லுகின்றார்கள். அன்னவர்கள் சொல்லுகின்ற நேரத்தில், லவ்கான லிப்னி ஆதம வாதீன் மின் நஹ்லின், ஆதமுடைய மக்களில் மனிதர்களுக்கு மக்களுக்கு ஒரு பள்ளத்தாக்களவு பேரிச்சம்பழ மரம் இருந்தால் லதமன்னா மிஸ்லஹு, அதை போல இன்னும் வேணுமென்று எதிர்பார்ப்பாங்க. சும்மா தமன்னா மிஸ்லஹு, அதை போல இன்னொன்று இருந்தால் போதும் என்று விட மாட்டாங்க. எப்படி? இன்னும் ஒன்று தேவை, இன்னும் ஒன்று தேவை என்று சொல்லி ஹத்தா எத்தமன்னா அவுதியா, அனைத்து பள்ளத்தாக்குகளையும் தனக்கு வேணும் என்று சொல்லி சொல் சொல்லுவார்கள். வலா யம்லஉ ஜௌஃப இப்ன ஆதம இல்ல துராப், என்றாலும் ஆதமுடைய மக்களுடைய வயிற்றை மண்ணை தவிர வேறென்றும் நிரப்பாது, மண்ணை தவிர வேறெதுவுமே நிரப்பாது. இதுதான் யதார்த்தம் சகோதரர்களே, இதுதான் யதார்த்தம். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த அடிப்படையில் இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் வித்தியாசமான எதிர் எதிர்பார்ப்பின் பக்கம் நாங்கள் சென்று பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பு வேறு யாருடையதும் அல்ல. அந்த எதிர்பார்ப்பு யாருடையது என்று சொன்னால், இறந்துவிட்ட ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்பு என்னவாக இருக்கும்? ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனுடைய எதிர்பார்ப்பு எப்படி அமையும்? திரும்ப ஊருக்கு வந்து திரும்ப பழையபடி வாழணும், திரும்ப வீடு கட்டணும், திரும்ப சம்பாதிக்கணும், திரும்ப நண்பர்களோடு உல்லாசமாக இருக்கணும். இதுவா? நிச்சயமாக கிடையாது. வித்தியாசமாக இருக்கிறது. பாருங்கள், இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஒரு கபருக்கு அருகாமையால் அருகாமையால் செல்லுகின்றார்கள். அந்த நேரத்தில் அந்த கபரை காட்டி கேட்கின்றார்கள், இந்த கபர் யாருடையது என்று சொல்லி. அந்த நேரத்தில் அங்கிருந்த ஒருத்தர் சொல்லுகின்றார்கள், இவருடைய கபர் இறை தூதரே என்று. அந்த நேரத்தில் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ரக்அத்தானி அஹப்பு இலா ஹாதா மின் பக்கியத்தி துன்யாக்கும்.
இந்த மனிதனுக்கு இரண்டு ரக்அத் தொழுகை மிகவும் விருப்பமாக இருக்கிறது உங்களுடைய இந்த உலகத்தை விட என்று சொல்லி. சுப்ஹானல்லாஹ், இரண்டு ரக்அத் தொழுகை கபூரில் இருக்கக்கூடிய மனிதனுக்கு அனைத்து உலகத்தை, உலக வாழ்க்கையை விட முக்கியம். அவனுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால் ஓடி வந்தா என்ன செய்வார் தெரியுமா? வீட்டில் உள்ளவர்களை எல்லாம் போய் சந்திக்க மாட்டாரு, உறவினர்களை தேடி போக மாட்டாரு, பணத்தை சம்பாதிக்கணும் என்று போக மாட்டார். என்ன செய்வாரு? நேர போயிட்டு ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழுவாரு, ரெண்டு ரக்காத் தொழுவாரு. ஏன்? அது மிச்சம் விருப்பம். ஏன்னால் இறந்து விட்டாரு, வானவர்களை பார்த்து விட்டாரு, நன்மைகளுடைய பிரயோசனத்தை உணர்ந்து விட்டார். இனிமேல் அவருக்கு இந்த உலகம் தேவையில்லை. இறை தூதர் சொன்னார்களே, இறைவனே சொன்னாரே, உங்களை திசை திருப்பக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரு விஷயத்தை அந்த மனிதன் விரும்புவான். இறந்துவிட்ட ஒரு மனிதன் விரும்புவான். அது என்ன? இரண்டு ரக்காத்தை தவிர வேற என்ன அவர் விரும்புவார் என்று சொன்னால், அர்ருஜூ இல துன்யா வலவு தகாயிக மஅதூத லியஸத்தகு வலி வலியுகத்திமு சதக் சிதுக்கல்லாஹ். உலகத்துக்கு திரும்ப வந்து அவர் என்ன செய்ய விரும்புவார் என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகின்ற நேரத்தில் என்ன சொல்லுகின்றான்? ஹத்தா வஅன்ஃபிகு மின் மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதிய அஹதகுமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப். மரணம் வருகின்ற நேரத்தில் ஒரு மனிதன் இறைவனிடத்தில் என்ன கேட்பான்? கொஞ்ச நேரம் இறைவனே நீ என்னை தாமதித்தால் ஃபஅஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹீன், நான் ஓடோடி போய் உன்னை உண்மைப்படுத்தி நல்லவர்களில் ஒருவனாக வாழ்ந்து விடுவேன் இறைவனே என்று சொல்லி. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான்? வலன் யுஅக்கிர் அல்லாஹு நஃப்ஸன் இதா ஜாஅ அஜலுஹா. ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ் ஆயுளை பிற்படுத்தி போட மாட்டான். சிந்தித்து பாருங்கள் சகோதரர்களே, எவ்வளவு பேர் இறந்திருக்கிறார்கள் இந்த உலகத்தில். இந்த உலகத்துக்காக உழைத்த எவ்வளவு பேர் மண்ணறையில் தன்னுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு விருப்பம் என்ன? திரும்ப இந்த உலகத்துக்கு வந்து இந்த உலகத்தை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதல்ல, மாறாக ரெண்டு ரக்காத் சுன்னத் தொழ வேண்டும், ரெண்டு ரக்காத் தொழ வேண்டும், அல்லது சதக்காக்களை செய்ய வேண்டும், அல்லது நல்லொரு மனிதனாக வாழ்ந்துவிட்டு வர வேண்டும் என்று சொன்ன எதிர்பார்ப்பை தவிர வேற எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னும் ஒரு விடயத்தையும் அந்த மனிதன் விரும்புவான்.
அவன் இந்த உலகத்துக்கு வந்தால் இன்னும் ஒரு விடயத்தையும் விரும்புவான். என்னவென்று சொன்னால், இந்த உலகத்துக்கு வந்து நல்ல அமல்களை செய்வதற்கு விரும்புவான். அவனால் நழுவி விட்டு சென்ற அந்த அமல்களை திரும்ப செய்வதற்கு ஆசைப்படுவான். ஆனால் அன்பார்ந்த சகோதரர்களே, இறந்தவர்களுக்கு திரும்ப அப்படியான ஒரு வாய்ப்பு கிடைக்காது. அன்பார்ந்த சகோதரர்களே, எனவே நானும் நீங்களும் நல்லவர்களில் அமைய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக என்னுடைய உங்களுடைய நன்மைகள், என்னுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருக்க வேணும்? எதுவாக இருக்க வேணும்? ஆ எதுவாக இருக்க வேணும்? சொர்க்கமாக இருக்க வேணும். என்னுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அல்லாஹ்வுடைய திருப்தியாக இருக்க வேணும். என்னுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இதோ தப்பிவிட்டு சென்ற பின்னால் ஒரு மனிதன் பெற்றுக்கொள்கின்ற எதிர்பார்க்கின்ற அந்த நன்மைகளாக, அந்த ரக்க தொழுகைகளாக இந்த உலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இருக்க வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சகோதரர்களே, நாங்கள் சிந்திக்க வேண்டும். எங்களால் நடந்திருக்கின்ற தவறுகளின் தவறுகளை நினைத்து அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்டு நாங்கள் இதை எங்களை மீள்வதற்கு ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற விடயத்தையும் கூறி இந்த உரையை முடிக்கின்றேன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.